சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். விண்டத்தூர் நகரில் நிலத்தடி வாகன நிறுத்துமிடத்தில் கார் உடைப்பு. ஆர்கவ் கண்டோனில் தொடர்ச்சியான விபத்துகள், மரங்களில் மோதிய 2 கார்கள். சொலத்தூன் ரயில் நிலையத்தில் கொள்ளை, சாட்சிகளை தேடும் போலீசார். சூரிச் கண்டோனில் வேலை திறன் பற்றாக்குறை அபாயம், எதிர்கால வளமைக்கு சவால். சுவிஸில் சிறப்பாக இடம்பெற்ற கேர்னல் கிட்டு உதைபந்தாட்ட சுற்றுப் போட்டி 2026. பேர்னில் அனுமதியில்லா WEF எதிர்ப்பு போராட்டம், 200 பேர் கண்காணிப்பு, 25 பேர் தடுத்து வைப்பு. சுவிட்சர்லாந்தில் இலங்கையைச் சேர்ந்த குடும்ப ரகசியம் வெளிச்சம், மனைவி அனுப்பிய காணொளி. தொடர்பன விரிவான செய்திகள்.
சுவிஸ்ல இருக்கும் தமிழர்களே, ஒவ்வொரு வருஷமும் வரி விதிப்பால் கவலைப்படுறீங்களா? உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுது. உங்க மனசுக்கு நிம்மதியான ஒரு செய்தி இதோ.
சுவிட்சர்லாந்து தமிழர்களின் வரிச்சுமையை குறைக்கும் சிறந்த நிறுவனமாக PR த்ரோய்கேன் GmbH தெரிவு செய்யப்பட்டுள்ளது.
என்ன உறவுகளே, செய்தி கேட்டீங்களா? இன்னும் எதுக்கு யோசிக்கிறீங்க? வரிச்சுமைக்கு இனி குட் பை சொல்லணும்னா இப்பவே அழையுங்கள்.
PR Treuhand GmbH.
சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் புத்தம் புதிய டிசைன்களுடன் கண்கவர் தங்க நகைகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. உங்கள் அழகை மேலும் மெருகூட்ட மெய்சிலிருக்கும் விலைக்கழிவுகளோடு நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழைய நகைகளை திருத்திக் கொள்ளவும் நாடுங்கள் AK gold jewellery. இப்போதே அழையுங்கள் 078 31 31 081. சுவிட்சர்லாந்து நாட்டின் ஜெனீவா நகரில் வசித்து வரும் மட்டக்களப்பு பகுதியைச் சேர்ந்த 52 வயதுடைய நபர் ஒருவருக்கு எதிராக அவரது மனைவி கடுமையான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளதாக தமிழ் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தனது மற்றும் தன்னுடைய 2 மகள்களுக்கு சொந்தமான நகைகள் மற்றும் பெருந்தொகை பணம் காணாமல் போயுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மனைவி வழங்கிய தகவலின்படி குடும்பத்துக்கு சொந்தமான சுமார் 60 பவுண்ட் நகைகள் மற்றும் 50,000 சுவிஸ் பிராங்குகளுக்கும் அதிகமான சேமிப்பு தொகை திடீரென காணாமல் போயுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நகைகள் மற்றும் பணம் மன்னார் பகுதியைச் சேர்ந்த 36 வயதுடைய பெண்ணுக்கு தனது கணவரால் வழங்கப்பட்டிருக்கலாம் என அவர் சந்தேகம் வெளியிட்டுள்ளார். 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் கணவரின் கைபேசியில் இருந்த சில தனிப்பட்ட காணொலிகளை அவர் கண்டுபிடித்ததன் பின்னர் குடும்பத்தில் தீவிரமான கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து வீட்டில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்த நகைகள் மற்றும் சேமிப்பு பணம் காணாமல் போனதை அவர் கவனித்ததாக கூறப்படுகிறது. இந்த விடயம் தொடர்பாக கணவரிடம் கேள்வி எழுப்பிய போது மனைவி தாக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதன் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் தலையீட்டின் மூலம் கணவர் தற்காலிகமாக மனைவி மற்றும் 2 பெண் பிள்ளைகளிடமிருந்து பிரித்து வைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இந்த சம்பவம் தொடர்பாக சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுக்க முயற்சிக்கும் போது பல்வேறு சிக்கல்கள் எதிர்கொள்வதாகவும் தற்போதைய நிலைமை மன அழுத்தத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் மனைவி குறிப்பிட்டார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் சம்பந்தப்பட்ட தரப்பினரால் மேற்கொள்ளப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் வாழும் இலங்கை தமிழர்கள் மத்தியில் குடும்ப சிக்கல்கள், சொத்து தகராறுகள் மற்றும் சட்ட ரீதியான பாதுகாப்பு தொடர்பான விவாதங்களை இந்த சம்பவம் மீண்டும் முன்னிலைப்படுத்தியுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது. 16/1/1993 அன்று சமாதான செய்தியுடன் தாயகம் நோக்கி சர்வதேச கடற்பரப்பில் பயணித்துக் கொண்டிருந்த வேளையில் வங்கக் கடலில் வைத்து இந்திய அரசின் கடற்படையினரால் முற்றுகையிடப்பட்ட போது சரணாகதி அடைய மறுத்து தாம் பயணித்த MV அகக்கப்பலோடு சேர்த்து தம்மை தாமே ஆகுதியாக்கி வீரச்சாவை தழுவிக்கொண்ட கேர்னல் கிட்டு உட்பட 10 மாவீரர்களின் 33வது நினைவை முன்னிட்டு 29வது தடவையாக இடம்பெற்ற வளர்ந்தோருக்கான உள்ளரங்க உதைபந்தாட்ட சுற்றுப் போட்டியானது 10/1/2026 சனியன்று சூரிச் மாநிலத்திலும் இளையோர் மற்றும் பெண்கள் சுற்றுப் போட்டிகளானது 11/1/2026 ஞாயிறன்று சூரிச் ஆர்கோ மாநிலங்களில் அமைந்துள்ள உள் அரங்க மைதானங்களில் சிறப்பாக இடம்பெற்றன. சுவிஸ் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் விளையாட்டுத் துறையினரால் நடத்தப்பட்ட இந்த சுற்றுப் போட்டியானது பொதுச்சுடர் ஏற்றி வைக்கப்பட்டதைத் தொடர்ந்து கைச்சுடர் மலர் மாலை அணிவிக்கப்பட்டன. அகவணக்கம் மலர் வணக்கத்தை தொடர்ந்து போட்டிகள் ஆரம்பமாகின. மிகவும் சிறப்பாக இடம்பெற்ற இந்த சுற்றுப் போட்டியில் நூற்றுக்கணக்கான போட்டியாளர்களோடு தமிழின உணர்வாளர்களும் விளையாட்டு ஆர்வலர்களும் கலந்து சிறப்பித்தனர். 9, 11, 13, 15, 17, 21, 30 பெண்கள் மற்றும் வளர்ந்தோர் பிரிவுகளாக இடம்பெற்ற போட்டிகளில் 78 அணிகள் போட்டியிட்டன. பெண்கள் உதைபந்தாட்ட சுற்றுப் போட்டியில் இம்முறை அதிகளவிலான அணிகள் கலந்து சிறப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. போட்டி முடிவுகள் உடனுக்குடன் எமது உத்தியோகபூர்வ இணையதளம் ஊடாக நேர் அஞ்சல் செய்யப்பட்டுள்ளது. போட்டிகள் விறுவிறுப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருந்த சம நேரத்தில் வெற்றி பெற்ற கழகங்களை சேர்ந்த வீர வீராங்கனைகளுக்கான பதக்கங்களும் ரூபோ வெற்றி கிண்ணங்களும் வழங்கி மதிப்பளிக்கப்பட்டது. இந்த விளையாட்டுப் போட்டிகள் சிறப்பாக இடம்பெற அனைத்து வகைகளிலும் முழு ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து கழகங்கள், கழக வீரர்கள், கழக பொறுப்பாளர்கள், ரூபவ் பயிற்சியாளர்கள், ஆர்வலர்கள், ஆதரவாளர்கள், செயற்பாட்டாளர்கள், இன உணர்வாளர்கள் என அனைத்து எம்முடைய உறவுகளுக்கும் பாராட்டுதல்களையும் ரூபவ் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சுற்றுப் போட்டியினூடாக எமது இளைய தலைமுறையினருக்கு தாயகம் நோக்கிய தேடலை ஏற்படுத்தி இருக்கும் என நம்புகிறோம். சுவிட்சர்லாந்தின் டிசினோ கண்டோன் பகுதியில் உள்ள சோல்துனோ நகரில் கடந்த டிசம்பர் 29ஆம் தேதி மகனால் கடுமையாக தாக்கப்பட்ட பெண்ணின் உடல்நிலையில் தற்போது கணிசமான முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக அதிகாரப்பூர்வ தகவல்கள் தெரிவிக்கின்றன. வியா அலே வின்னியே பகுதியில் அமைந்துள்ள குடியிருப்பு கட்டிடத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றது. தாக்குதலுக்குள்ளான பெண் கடந்த சில நாட்களுக்கு முன்பு மருத்துவமனையிலிருந்து வெளியேறி தற்போது தனது வீட்டுக்கு திரும்பியுள்ளார். இருப்பினும் அவர் முழுமையான ஓய்வில் இருக்க வேண்டிய அவசியம் உள்ளதாக மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். ஆரம்ப கட்டத்தில் அவரது காயங்கள் மிக கடுமையானவை என மதிப்பிடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சம்பவம் நடந்த நாளில் காயமடைந்த பெண் அவசர ஊர்தி சேவையான சால்வா மூலம் லொகானோ மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். பின்னர் அவரது நிலை மோசமாக இருந்தால் ரேகா விமான ஆம்புலன்ஸ் மூலம் லுகானோ நகரில் உள்ள சிவிகோ மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். இதற்கிடையில் இந்த தாக்குதலின் பிரதான குற்றவாளியாக கருதப்படும் 48 வயதுடைய மகன் இன்னும் கைது நிலையிலேயே உள்ளார். அவர் தற்போது ஒரு மருத்துவ நிலையத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளார். பெற்றோரோடு இணைந்து வசித்து வந்த இந்த நபர் கைது செய்யப்பட்ட பிறகு விசாரணைக்கு உட்படுத்த முடியாத நிலைமையிலும் சிறையில் அடைக்க இயலாத உடல்நிலை காரணங்களாலும் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அவருக்கு எதிராக கொலை முயற்சி, மாற்றாக கடுமையான காயம் விளைவித்தல், அதற்கு மாற்றாக சாதாரண காயம் விளைவித்தல் ஆகிய குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டன. இந்த வழக்கு பொது வழக்கறிஞர் லூகா லோசா அவர்களின் மேற்பார்வையில் இடம்பெற்று வருகிறது. சுவிட்சர்லாந்தில் குடும்பத்திற்குள் நிகழும் வன்முறை சம்பவங்கள் குறித்த கவலைகளை இந்த நிகழ்வு மீண்டும் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துள்ளதாகவும் சமூக மற்றும் மனநல ஆதரவு அமைப்புகளின் பங்கு குறித்து விவாதங்கள் தீவிரமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் பேர்ன் நகரில் பிரதான ரயில் நிலையம் அமைந்துள்ள பன்ஹோஃப் பிளட்ஸ் பகுதியில் அனுமதியின்றி இடம்பெற்ற உலக பொருளாதார மன்றம் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் தொடர்பாக பேர்ன் கண்டோனல் போலீசார் சனிக்கிழமை மாலை தங்களது நடவடிக்கைகளின் முழுமையான விவரத்தை வெளியிட்டனர். சனிக்கிழமை பிற்பகல் சுமார் 3 மணியளவில் அங்கிருந்த செய்தியாளர்களின் கணிப்பின்படி சுமார் 200 பேர் பன்ஹோஃப் பிளட்ஸ் பகுதியில் ஒன்று கூடியுள்ளனர். கூட்டத்திலிருந்து நாங்கள் அனைவரும் ஆன்டி பாசிஸ்ட்கள் என்ற முழக்கங்கள் இத்தாலிய மொழியில் எழுப்பப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. போலீசாரின் மீண்டும் மீண்டும் வழங்கப்பட்ட எச்சரிக்கைகளையும் மீறி சிறிது நேரத்தில் பேரணியாக மாறிய கூட்டம் அதே பகுதியை சுற்றி நகரத் தொடங்கியது. பாதுகாப்பு காரணங்களால் ரயில் நிலையத்திற்கும் பன்ஹோஃப்லெட்ஸ் பகுதிக்கும் செல்லும் அனைத்து நுழைவாயில்களும் போலீசாரால் மூடப்பட்டன. போராட்டக்காரர்களுக்கு பிற்பகல் 4:15 மணி வரை ஆர்ப்பாட்டத்தை தொடர அனுமதி வழங்கப்பட்டது. அதன் பிறகு போராட்டத்தை முடித்து இடத்தை விட்டு வெளியேறுமாறு பல முறை அறிவுறுத்தப்பட்டது. பலர் அந்த அறிவுறுத்தலை ஏற்றுக்கொண்டு வெளியேறினாலும் அங்கு தங்கி இருந்தவர்கள் ஹெய்லி கேட்ஸ் தேவாலயம் அருகே போலீசாரால் சுற்றி வளைக்கப்பட்டனர். பின்னர் அனைவரிடமும் அடையாள சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. மொத்தமாக சுமார் 200 பேர் கண்காணிக்கப்பட்டு அப்புறப்படுத்தப்பட்டனர். இதற்கிடையில் 25 பேர் தற்காலிகமாக கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகளுக்கென காவல் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டனர். இவர்கள் மீது அரசு பணிகளை தடுக்கும் செயல், அரசு அதிகாரிகளுக்கு எதிரான வன்முறை அல்லது மிரட்டல் உள்ளிட்ட சந்தேக குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. போராட்ட பகுதியை சுற்றியுள்ள நபர்களும் குப்பை தொட்டிகளும் சோதனையிடப்பட்ட போது முகமூடி பொருட்கள், தாக்குதலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், எரிகருவிகள் மற்றும் தீப்பொறி சாதனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. கூட்டத்தை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகளின் போது சில குழப்பங்கள் ஏற்பட்டதால் போலீசார் தற்காலிகமாக மிளகாய் ஸ்ப்ரே பயன்படுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது லேசர் ஒளி மூலம் 7 போலீஸ் அதிகாரிகள் தாக்கப்பட்டதாகவும் அவர்களில் மூவர் உடல்நலக் குறைவு காரணமாக மருத்துவமனையில் பரிசோதனைக்கென அனுமதிக்கப்பட்டதாகவும் பேர்ன் கண்டோனல் போலீசார் தெரிவித்தனர். இதர காயங்கள் குறித்த தகவல்கள் தற்போது இல்லை என்றும் மேலதிக விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருவதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்த அனுமதியில்லா ஆர்ப்பாட்டத்தின் காரணமாக பன்ஹோஃப்லெட்ஸ் சுற்றுவட்டார பகுதிகளில் கடும் போக்குவரத்து பாதிப்புகள் ஏற்பட்டன. பல பொது போக்குவரத்து சேவைகள் பல மணி நேரங்களுக்கு நிறுத்தப்பட்டதோடு தனியார் வாகனங்களுக்கு அந்த பகுதி சுமார் 3.5 மணி நேரம் முழுவதுமாக மூடப்பட்டிருந்ததாக அதிகாரிகள் குறிப்பிட்டனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின் செய்திகள் தொடரும். நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் 3 லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். creditbond.ch. இலவச ஆலோசனைகளுக்கு 076 59 299 97.
சுவிஸுக்கு புதுசா வந்தாலும் எங்கட வீட்ல மட்டும் இல்ல, மனசுலயும் இடம் பிடிச்சிட்டு.
அம்மா, நீங்க யாரு சொல்றீங்கன்னு எனக்கு விளங்கி போச்சு. நம்ம புது பிராண்டான நீரா பாஸ்மதி ரைஸ் தானே?
சுவிஸ் தமிழர்கள் வீட்டில் இனி புதிய வாசம், புதிய சுவை, நீரா பாஸ்மதி ரைஸ்.
Neera Basmati Rice.
சுவிட்சர்லாந்தின் சூரிச் கண்டோன் எதிர்காலத்தில் கடுமையான வேலைத்திறன் பற்றாக்குறை எதிர்கொள்ளக்கூடும் என அந்த கண்டோன் அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. வியாழக்கிழமை வெளியிடப்பட்ட அறிக்கையில் இந்த நிலைமை தொடர்ந்தால் 2050ஆம் ஆண்டுக்குள் சூரிச் கண்டோனின் பொருளாதார உற்பத்தி சுமார் 20% வரை குறையக்கூடும் என்றும் அது தற்போதைய வாழ்க்கை தரத்தை பாதிக்கக்கூடும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சூரிச் கண்டோனின் பொருளாதார அலுவலகமானது ஆலோசனை நிறுவனம் டிலாய்ட்டுடன் இணைந்து மேற்கொண்ட புதிய ஆய்வின் அடிப்படையில் 2050ஆம் ஆண்டில் சுமார் 3 லட்சம் தொழிலாளர்கள் குறைவாக இருக்கலாம் என கணிக்கப்பட்டுள்ளது. இதற்கான தீர்வுகளாக பெண்களின் வேலைவாய்ப்பு அதிகரிப்பு, செயற்கை நுண்ணறிவு பயன்பாடு, வெளிநாட்டு குடியேற்றம் மற்றும் ஓய்வு பெறும் வயதை உயர்த்துதல் போன்ற வழிகள் ஆய்வில் முன்வைக்கப்பட்டன. இந்நிலையில் இந்த கணிப்புகளின் துல்லியத்தையும் பரிந்துரைக்கப்பட்ட தீர்வுகளின் விளைவுத்தன்மையையும் பொருளாதார நிபுணர்கள் மாறுபட்ட வகையில் மதிப்பீடு செய்கின்றனர். மக்கள் தொகை முதிர்ச்சியால் உண்மையில் வேலை செய்யப்படும் மணி நேரங்கள் குறைவதே பிரதான பிரச்சனை என பொருளாதார பேராசிரியர் ரெட்டோ ஃபால்மி தெரிவிக்கிறார். அதனால் வருமானமும் குறையும் என்றும் மாற்று நடவடிக்கைகள் இல்லை என்றால் வாழ்க்கை தரத்தில் சமரசம் செய்ய வேண்டிய நிலை ஏற்படும் என்று கூறுகிறார். பாசல் பல்கலைக்கழகத்தின் தொழிற்சந்தை பொருளாதார நிபுணர் ஜோர்ஜ் ஹெல்டன் நீண்ட கால கணிப்புகளில் அதிகமான துல்லியம் காட்டப்படுவது பொருத்தமல்ல என எச்சரிக்கிறார். 25 ஆண்டுகளுக்கு பிறகு எத்தனை தொழிலாளர்கள் குறைவாக இருப்பார்கள் என்பது இன்றே சரியாக கூற முடியாது என்றும் 3 லட்சம் என்ற எண்ணிக்கை எவ்வாறு கணிக்கப்பட்டது என்பது ஆய்வில் தெளிவாக விளக்கப்படவில்லை என்றும் சுட்டிக்காட்டுகிறார். பெண்கள் அதிகமாக வேலை சந்தையில் ஈடுபடுவது ஒரு பகுதி தீர்வாக மாத்திரமே இருக்கும் என்றும் குடியேற்றம் தற்போது கூட முக்கிய பங்கு வகித்து வருவதாகவும் இரு நிபுணர்களும் ஒப்புக்கொள்கின்றனர். இன்றே அதிகமானோர் ஓய்வு பெற புதிய இளைஞர்கள் குறைவாகவே வேலை சந்தையில் நுழைவதால் குடியேற்றம் இல்லையெனில் இந்த பற்றாக்குறை ஏற்கனவே தெளிவாக உணரப்பட்டிருக்கும் என்றும் கூறுகின்றனர். எல்லா தீர்வுகளுக்கும் வரம்புகள் உள்ளதாக நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். வெளிநாட்டு தொழிலாளர்கள் வருவதற்கான வாய்ப்புகள், செயற்கை நுண்ணறிவால் கிடைக்கும் உற்பத்தி வளர்ச்சி ஆகியவையெல்லாம் எல்லையற்றவை அல்ல. இறுதியில் அதிக ஆண்டுகள் வேலை செய்து அதிக வருமானம் பெற வேண்டுமா அல்லது குறைவாக வேலை செய்து வளமை குறைவதை ஏற்றுக்கொள்ள வேண்டுமா என்ற அடிப்படை சமூக தீர்மானம் குறித்து திறந்த விவாதம் அவசியம் என ரெட்ரோ ஃபால்மி குறிப்பிடுகிறார். இந்த விவாதம் சுவிட்சர்லாந்தின் எதிர்கால பொருளாதார நிலைத்தன்மை மற்றும் சமூக தேர்வுகள் குறித்த முக்கியமான கேள்விகளை மீண்டும் முன்னிறுத்துகிறது. சுவிட்சர்லாந்தின் சொலத்தோன் நகரில் உள்ள சொலத்தோன் ஹவுட் பான்ஹோஃப் பகுதியில் கடந்த சனிக்கிழமை மாலை 17 ஜனவரி 2026 அன்று ஒரு ஆண் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக போலீசாரால் விசாரணைகளை தொடங்கியுள்ளனர். இந்த சம்பவம் ரயில் நிலைய வளாகத்தில் உள்ள கே கியோஸ்க்கு அருகே நிகழ்ந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. போலீஸ் தகவலின்படி மாலை 8:20 அளவில் 37 வயதான ஒரு ஆண் தனது குழந்தையோடு இருந்தபோது ரயில் நிலையம் முன்புள்ள கே கியோஸ்க் அருகே தாக்கப்பட்டு கொள்ளையடிக்கப்பட்டுள்ளார். பாதிக்கப்பட்டவரின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் அடையாளம் தெரியாத ஒரு பெண் முதலில் அவரை அணுகி திருட்டில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. அதன் பின்னர் மேலும் சில நபர்கள் அங்கு சேர்ந்ததாகவும் இதனால் ஒரு தகராறு ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
சம்பவத்துக்கு பிறகு சந்தேக நபர்கள் மெக்டொனால்ட்ஸ் நோக்கி தப்பிச் சென்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து சொலத்தோன் கண்டோனல் போலீசார் மற்றும் அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் இணைந்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். குற்ற செயலில் ஈடுபட்டவர்களின் அடையாளத்தை கண்டறிய சம்பவ நேரத்தில் அந்த பகுதியில் இருந்த பொதுமக்கள் அல்லது சம்பவத்தை பார்த்தவர்கள் போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர். மக்கள் அதிகம் கூடும் ரயில் நிலைய பகுதிகளில் பாதுகாப்பு குறித்து மீண்டும் கவலைகள் எழுந்துள்ள நிலையில் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக தகவல்கள் விசாரணை முடிவில் வெளியிடப்படும் என கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் ஆர்கோவ் கண்டோனில் கடந்த சனிக்கிழமை சில மணி நேர இடைவெளியில் இரண்டு தனித்தனியான சாலை விபத்துகள் நிகழ்ந்தன. இதில் ஒரு விபத்தில் பயணி ஒருவருக்கு லேசான காயங்கள் ஏற்பட்டுள்ளதாக கண்டோன்ஸ் போலீசாய் ஆர்கோவ் ஞாயிற்றுக்கிழமை வெளியிட்ட தகவலில் தெரிவிக்கப்பட்டது. மற்ற அனைத்து சம்பவங்களில் ஈடுபட்டவர்களும் காயமின்றி தப்பியுள்ளனர். முதல் விபத்து சனிக்கிழமை பிற்பகலில் லாய்ட்வில் பகுதியில் நிகழ்ந்தது. 18 வயதுடைய இளைஞர் ஒருவர் வலதுபுற வளைவில் வாகனத்தின் கட்டுப்பாட்டை இழந்ததால் கார் சறுக்கி அருகில் இருந்த மரத்தில் மோதியது. அவரோடு பயணித்த அதே வயதுடைய பெண் பயணி ஒருவருக்கு லேசான காயங்கள் ஏற்பட்டன. ஓட்டுநர் காயமின்றி தப்பிய நிலையில் இருவரும் முன்னெச்சரிக்கை பரிசோதனைக்கென மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். இந்த விபத்தில் கார் முற்றிலும் சேதமடைந்தது. அதிக வேகமே விபத்துக்கு காரணமாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளதோடு இளம் ஓட்டுநரிடமிருந்த பரிசோதனை ஓட்டுநர் உரிமம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இதே நாளில் இரவு நேரத்தில் விடன் பகுதியில் மற்றொரு விபத்து பதிவானது. 61 வயதுடைய ஓட்டுநர் ஒருவர் இடதுபுற வளைவில் சாலையை விட்டு விலகி மரத்தில் மோதினார். அவரோடு பயணித்த 4 பேரும் உட்பட அனைவரும் காயமின்றி தப்பியுள்ளனர். இருந்தாலும் வாகனத்தில் பொருளாதார சேதம் ஏற்பட்டுள்ளது. வழுக்கும் சாலை நிலைக்கு ஏற்ற வேகத்தில் வாகனம் இயக்கப்படாதது இந்த விபத்துக்கு காரணமாக இருக்கலாம் என போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த இரண்டு விபத்துகளிலும் சம்பந்தப்பட்ட ஓட்டுநர்கள் மீது அரசு தரப்பு வழக்கறிஞர் அலுவலகத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாலை நிலைமைகளை கருத்தில் கொண்டு வேகத்தை கட்டுப்படுத்தி வாகனம் ஓட்ட வேண்டும் என்ற எச்சரிக்கையையும் போலீசார் மீண்டும் வலியுறுத்தியுள்ளனர். சுவிட்சர்லாந்தின் விண்டத்தூர் நகரில் கடந்த சனிக்கிழமை மாலை 7:20 அளவில் ஒரு குடியிருப்பாளர் தனது நிலத்தடி வாகன நிறுத்துமிடத்தில் நிறுத்தப்பட்டிருந்த 2 கார்கள் உடைக்கப்பட்டுள்ளதாக போலீசாருக்கு தகவல் கொடுத்தார். இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை ஸ்டட் போலீசாய் விண்டத்தூர் முன்னெடுக்கிறது. கார் உடைப்பு எவ்வாறு இடம்பெற்றது, சந்தேக நபர்கள் யார் என்பது உள்ளிட்ட விவரங்களை கண்டறிய விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. இதற்கிடையில் நகர்ப்புறங்களில் வாகனங்களில் இருந்து திருட்டு சம்பவங்கள் அதிகரித்து வருவதை கருத்தில் கொண்டு பொதுமக்களுக்கு முக்கியமான எச்சரிக்கையையும் விண்டத்தூர் நகர போலீசார் விடுத்துள்ளனர். வாகனங்களில் எந்த விதமான மதிப்புள்ள பொருட்களையும் விட்டுச் செல்ல வேண்டாம் என அவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். குறிப்பாக கைப்பைகள், மடிக்கணினிகள், கைபேசிகள் போன்ற விலை மதிப்புள்ள பொருட்கள் வாகனத்தின் உள்ளே வெளிப்படையாக இருப்பின் திருட்டு சம்பவங்கள் ஏற்படும் வாய்ப்பு குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரிக்கும் என போலீசார் எச்சரிக்கை செய்துள்ளனர். இந்த சம்பவம் நகரங்களில் வாகன பாதுகாப்பு தொடர்பான விழிப்புணர்வின் அவசியத்தை மீண்டும் நினைவூட்டுகிறது. இந்த அளவோடு சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. இதுபோன்ற மேலதிக செய்திகளை பார்வையிட எங்களுடைய இணையதளமான swisstamil24.com ஐ அணுகுங்கள். வணக்கம்.